நம்முடைய கிராமம் புச்சிரெட்டிப்பள்ளி. இந்த கிராமம் திருத்தணி அருகாமையில் சுமார் ஒரு 12 கிலோமீட்டரில் உள்ளது. இந்த மலை கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜொன்னையில் இருந்து சிவலிங்கத்தை நாம் எடுத்து வழிபட்டு கொண்டிருந்தோம். நாளடைவிலே அந்த சிவலிங்கத்திற்கு வழிபாடு செய்து மிக சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருந்தது. அதே வேளையில் இப்பொழுது மிக சிறப்பான முறையிலே ஒரு 4 ஆண்டு 5 ஆண்டு காலமாக கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்று மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மிக மகா அன்னதானமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மகா சிவராத்திரி எல்லாம் 27 ஆண்டு காலமாக மிக சிறப்பான முறையிலே புச்சிரெட்டிப்பள்ளி பாப்பாத்தி மலை என்ற இந்த மலையில் மிக சிறப்பான நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அமிர்தகண்டீஸ்வரர் உடனுறை சுவாமி. ஆகையால் இந்த இறைவனை காண்பதற்கு ஆண்டுதோறும் 2000க்கும் மேற்பட்ட, 3000த்திற்கும் மேற்பட்ட 5000 மக்கள் வந்து போகும் நிலைமை மிக சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இறைவனை தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் இன்றைய தினமும் 27 ஆண்டுகள் கடந்து 27ஆம் ஆண்டு மிக சிறப்பான முறையிலே மகா சிவராத்திரி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிவபெருமான் எழுந்தருளி அனைத்து பக்தர்களையும் காத்தருள புச்சிரெட்டிப்பள்ளி கிராமத்திற்கு அருகாமையில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் வந்து செல்லக்கூடிய இடமாக நடு சென்டராக அமைந்திருக்கின்றது. ஆகையால் சிறப்பு வாய்ந்த அமிர்தகண்டீஸ்வரர் இந்த திருக்கோயிலுக்கு எல்லா பக்த கோடி பெருமக்களும் அனைத்து கிராமங்களிலும் இருந்து வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அமிர்தகண்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு மிக சிறப்பான முறையிலே அபிஷேகம் நடைபெற உள்ளது. ஆகையால் இந்த அபிஷேகத்தை கண்டுகளிக்க அனைத்து பக்தர்களும் கூடுவார்கள். ஏதாவது பாட்டு பாடலாம்.